அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இங்கே பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான தலைப்பு தான். அதாவது கல்வி கற்பதில் வெளிநாட்டில் போய் நம்ம படிக்க போகிறோம், அது நன்மையா நமக்கு தீமையா அப்படிங்கிற ஒரு டாபிக் தான். வெளிநாட்டு கல்வி நன்மையா தீமையா அப்படிங்கிறது. சரியா? அதை பற்றி தான் நம்ம இப்போ இங்கே கேஸ் ஸ்டடி வீடியோவில் பேச போகிறோம். இதில் உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் இதில் நன்மையாக இருக்குது மேடம், இல்லை இது தீமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் சில கருத்துக்களை சொல்லலாம். அதாவது வெளிநாட்டு கல்வி முறை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. சரியா? அது என்ன, எதுக்காக நம்ம அப்படி போகிறோம்னு சொன்னால் அந்த கலாச்சாரத்தை கற்றுக்கிறதுக்காகவா, அல்லது பாடம் நமக்கு இதை விட நல்லா சொல்லி தராங்கிறதுக்காக போகிறோமா? கிடையாது. நம்முடைய பாடத்திட்டம் அனைத்துமே அது மாற்றமாக தான் இருக்கும். புரிஞ்சுதா? அது கிடைக்கிறதே ஒரு பெரிய விஷயம். நமக்கு வெளிநாட்டில் ஒரு சீட்டு கிடைச்சிருச்சுன்னு சொன்னாவே அது ஒரு பெருமை தரக்கூடிய விஷயம். சரியா? அந்த படிப்பு அங்கே போய் நம்ம கற்றுக்கிற விஷயத்துல சில நன்மைகள் எல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். சரியா? நன்மை அப்படிங்கிறது ஒரு புது இடத்துக்கு நம்ம போகிறோம், புது மனிதர்களை சந்திக்கிறோம். மெயின் அதுதான். இங்கே இருக்கிற விஷயத்தையெல்லாம் அதை நம்ம ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவோம், குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரையை ஓட்டிட்டு இருக்கக்கூடாது. ஒரு புது இடம், ஒரு புது மனிதர்கள், ஒரு புது அனுபவம், அந்த பழக்க வழக்கங்கள் நமக்கு சில சமயம் அது கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம். சரியா? இங்க இருக்கிறது வேற, வெளிநாட்டுக்காரங்களுடைய பழக்க வழக்கம் எல்லாமே நமக்கு வேறையா இருக்கும், அது ஸ்டாண்டர்டா இருக்கும். சரியா? அங்க கல்வி கற்கிற முறை, சொல்லி கொடுக்குற முறையே பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற மாதிரி இருக்காது. அது ஃபேஷனா வேற மாதிரி கொண்டு போகும். இங்க இருக்கிற முறை வேற, அங்க இருக்கிற முறையே வேற. அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நாகரீகமா இருக்கும். கத்துக்கிற விஷயம் வந்து நமக்கு நல்லா இருக்கும். புரிஞ்சுதா? இன்னொன்னு, இங்கிலீஷே பேச தெரியாதவனுக்கு கூட என்னது அங்க பேச வச்சிருவாங்க. மெயின் அதுதான் நன்மை அப்படிங்கிறது. என்னன்னா அங்கேயே சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிக்குள்ள நம்ம செலக்ட் ஆகுற ஒரு விஷயம்னு ஒன்று இருக்குது இல்லையா? சரியா? அந்த கம்பெனிக்குள்ள செலக்ட் ஆகுறதே பார்த்தீங்கன்னா ஈஸியா நமக்கு அது செலக்ட் ஆயிரும். பாடத்திட்டத்தோடு அங்க இருக்கிற டாபிக் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், ஜென்ரலான சில விஷயங்கள் எல்லாம் அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. நம்ம பாடம் மார்க்கு அதோட போகிறது இல்லாமல் ஒரு இன்டர்வியூக்கு போனால் எப்படி இருக்கும், அதில் என்ன மாதிரியான ஜென்ரலாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்கூல்லேயே பாடத்தில் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிறோம், தமிழ் மீடியத்தில் படிக்கிறோம், சிபிஎஸ்ல படிக்கிறோம், நிறைய வித்தியாசம் இருக்குது. சிபிஎஸ்லாம் படிச்சிங்கன்னா உள்ள மக்கப்பெல்லாம் பண்ண முடியாது, புரிதல் திறன் தான் உள்ள புரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் நீ புரிஞ்சதை வச்சுதான் எழுத முடியும். வெளிநாட்டில் போய் கல்வி கற்றுக்கிறதுங்கிற ஒரு விஷயம் நம்மளுடைய இந்த கலாச்சாரத்தை விட்டு புது கலாச்சாரத்தை நம்ம கற்றுக்கிறோம். சரியா? படிப்பு விஷயத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்லி தராங்க. புது இடம், சரியா? அந்த இயற்கை சூழ்நிலை, இது எல்லாமே என்னது, வித்தியாசமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே நமக்கு நன்மை தான். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகிறோம்னா நம்ம ஊருக்குள்ளே உட்காந்துட்டு நம்ம எங்கேயாவது போகணும்னு சொன்னா, ஐயோ எனக்கு அது தெரியாது. மெயின் என்ன சொல்லுவோம், நெகட்டிவாக தான் பேசுவோம், எனக்கு தெரியாது, இது வரைக்கும் நான் போனதில்லை. ஆனால் நம்ம அங்கே போய் உட்காந்துருக்கப்ப நம்மளை சுற்றி யார், நம்ம குடும்பமே வருமா? வராது. நம்ம மட்டும்தான், நம்மளே தான் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அப்போ அது என்னவா முடியும், யாருடைய துணையும் இல்லாமல் நம்மளாவே அந்த விஷயத்தை ஈஸியாக தெரிஞ்சு கொள்ள முடியும். ஒரு நாள் நமக்கு செய்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஐயோ யாரை போய் பார்க்குறது, என்ன பண்ணும். அதே ஒரு நாள் ரெண்டு நாளுங்கிறப்போ நமக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்குற ரேஞ்சில் நம்ம போயிடுவோம். ஆனால் இங்கே இருந்தால் என்ன பண்ணுவோம், நம்ம ஊர் நம்ம மனிதர்கள் கூட வாங்க நம்ம போயிட்டு வரலான்னு கூப்பிட்டுட்டு போவோம். அங்கெல்லாம் அப்படி கூப்பிட்டா வருவாங்களா? கிடையாது. அங்கே இருக்கிற அந்த பழக்க வழக்கமே வேற மாதிரி இருக்கும். எங்கே போனாலும் நம்மளே முட்டி மோதி போய் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே வரும். அப்போ தனிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்மளை நம்மளே என்னது இயக்கி ஆகணும். நம்மளை யாரும் இயக்கவெல்லாம் அங்கே வரமாட்டாங்க, நம்மளே செயல்பட்டாகணும். அது ஒரு நமக்கு ஒரு நல்ல பெரிய விஷயம். யாருடைய துணை இல்லாமல் நானே தெரிஞ்சுக்கணும், நானே போய் கேட்டுக்கலாம், நானே செஞ்சுக்கலாம். இங்கே யார் வருவாங்க? அங்கே யாரும் வரமாட்டாங்க. கூப்பிட்டா கூட என்னது திரும்பி பார்த்தா கூட யாரும் வரமாட்டாங்க. அப்போ அந்த விஷயத்துல யாருடைய துணை இல்லை, என் துணை என் கையை எனக்கு உதவிங்கிற மாதிரி ஒரு திறன் வரும். இதெல்லாம் நமக்கு ஒரு நன்மை. சரியா? படிப்பு விஷயத்திலும் பாட விஷயத்திலாகட்டும், வேலை தேடிக்கிற விஷயத்திலாகட்டும், இந்த கல்வி முறைங்கிறது வெளிநாட்டில் போய் படிக்கிறதுங்கிறது ஒரு ஃபேஷன், ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை நம்மளை கொண்டு போய் விடும். அது ஒரு பெருமை தான், நான் வெளிநாட்டில் படிச்சிருக்கேன். அந்த வெளிநாட்டில் படிச்சிருக்கோங்கிற ஒரு விதமே நமக்கு எங்கே போனாலும் ஒரு வேலை வாய்ப்பு ஈஸியாக நமக்கு செட் ஆயிடுவோம், ஈஸியாக நமக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை நமக்கு அது கிடைக்குது. ஏன்னா அது பெரிய பெரிய ஒரு படிப்பு நம்ம படிக்க போகிறோங்கிற ஒரு திறன். ஆனால் அதே சமயம் இதில் சில தீமைகளும் இருக்குது. இப்போ சொன்னதெல்லாமே ஒரு விதத்தில் யோசிச்சு பாருங்க. நம்முடைய சாப்பாட்டு உணவு முறை அது வேற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கிற மாதிரி எல்லாம் அங்கே சமைச்சு போட்டிருக்கோம், இல்லை காரசாரமாக ருசி சாப்பிட்றதுக்கெல்லாம் முடியாது. அந்த செட்டுக்குள்ளேயே நம்ம என்ன ஆயிக்கணும், பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, சரியா, அங்கே சாப்பிட்டு தான் ஆகணும். ஒரு உதவிக்குன்னு பார்த்தா கூட என்னது, நம்ம யாரையும் எதிர்பார்க்க முடியாது, நம்ம கையே நமக்கு உதவிங்கிற மாதிரி. அது ஒரு தீமை தான். நம்மளால இப்போ ஒரு முடியல, நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளே தான் செஞ்சுக்கணும். சரியா? இதுவும் நமக்கு ஒரு துன்பம் தரக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்மளுடைய உறவுகளை எல்லாம் நம்ம விட்டுட்டு போய் ஒரு அனாதை மாதிரி தான் உட்கார்ந்துட்டு இருப்போம். படிப்பு நமக்கு புரிஞ்சுதா புரியலையா இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில சில துன்பங்கள் தரக்கூடிய விஷயமும் அங்கே இருக்குது.
இன்னும் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா படிப்பு ரீதியா இப்ப நமக்குள்ளே படிக்கிறவங்க கிட்ட ஒரு சந்தேகத்தை கேட்டுக்க முடியும். அங்கேயே சந்தேகம் சொல்லி தருவாங்க. இருந்தாலும் அந்த சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஐயோ யாரை போய் கேட்கறது, நமக்கு இப்ப இங்க உதவி பண்றதுக்கு யார் இருக்காங்க, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வேதனை தரக்கூடிய விஷயம். அப்போ துன்பம் அப்படிங்கிறது உற்றார் உறவினர்கள் யாரும் கிடையாது. நமக்கான விஷயத்தை நம்மளே பார்த்துக்கணும். ஒரு உதவின்னு போய் கூட அவங்க நமக்கு செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியாது. நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், இது எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேஞ்ச் ஆயிக்கணும். ஒரு உடம்பே சரியில்லைன்னா கூட என்னது நம்மளை பார்க்கறக்காங்க யார் வருவாங்க? இங்க இருக்கிற பண்பாடு என்னது, ஒருத்தருக்கு உதவி பண்றது ஒரு பண்பாடா வச்சிருப்பாங்க. அங்க இருக்கிறவங்ககிட்ட நம்ம போய் எந்த உதவியும் கேட்க முடியாது. புரிஞ்சுதா? இப்படி இருக்கிற சூழ்நிலையில வெளிநாட்டுல நம்ம கல்வி கத்துக்க போறோம்னு சொன்னா தீமையும் இருக்குது. நம்மளை சுத்தி இருக்கிற சில விஷயங்கள் எல்லாமே என்னது நமக்கு தீமை தரக்கும். ஒரே ஆளா தனியாளா தான் இருந்துக்கணும். சரியா? இன்னொன்னு சமையலே பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க 3 பேர் 4 பேர் சேர்ந்து இருக்கிறப்போ ஒரு சமையல் கட்டு தான் இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த டைமுக்கு போய் நம்ம சமைச்சிட்டு வந்துக்கணும், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? இதுதான் வேணும் அதுதான் வேணும்னால நம்ம அங்கே எதுவும் கேட்க முடியாது. உணவெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா வாங்கி அதை அங்கே சேகரிச்சு தான் வச்சுக்கணும். புரிஞ்சுதா? இப்படி எல்லா விஷயமே என்னது நம்ம சமையல் கட்டில் நம்ம இஷ்டத்துக்கு போய் சமைக்க முடியும். அங்க ஒரே சமையல் கட்டு 5 குடும்பத்துக்கு இருந்துன்னு சொன்னா 5 பேர் டைமுக்கு தான் போய் நம்ம ஏதாவது வேணும்னா சமைச்சு கொண்டு வந்துக்க முடியும். இப்படி படிப்பு ரீதியா நம்ம வெளிநாட்டுல போறோம்னு சொன்னா படிப்பு ரீதியா நமக்கு நன்மை. ஆனா சில சூழ்நிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நமக்கு அது துன்பம் தரக்கூடிய ஒரு தீமை தரக்கூடிய விஷயம்தான். அதனால ஆனா இதுக்கு ஒரு தீர்வு என்னன்னா, நம்ம போன விஷயம் என்னது, படிப்பு சார்ந்ததா போயிருக்கும். அப்ப நம்ம மைண்டுக்குள்ள அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு சொன்னா இதுல இருக்கிற துன்பங்கள் எல்லாம் நம்மளை விட்டு மறந்துடுவோம். நம்ம எதுக்கு போயிருக்கோமோ அதனுடைய குறிக்கோளை மட்டுமே நம்ம மையப்படுத்தி போன வேலையை மட்டும் பார்த்தோம்னா அது நமக்கு சக்சஸ் தான். சரியா? நன்மையை எடுத்துக்கொள்வோம், தீமையை மறந்துடுவோம். நன்றி, வணக்கம்.